உலக முஸ்லீம்களால் தியாகத்தை வெளிப்படுத்தும் விதமாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு பெருநாள் இந்த ஹஜ்ஜு பெருநாள். பெருநாள் தொழுகை அதுக்காக வேண்டி நம்முடைய பள்ளியில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குது. என்ன அப்படின்னு சொன்னால், மக்கள் பெருந்திரளாக வரும்போது அவர்களுக்கு சிரமம் ஏற்படாமல் இருப்பதற்காக, நெரிசல் இல்லாமல் இலகுவான முறையில் வந்துட்டு நிம்மதியான முறையில் தொழுகை நிறைவேற்றி போகிறதுக்காக வேண்டி நம்முடைய பள்ளியில் 3 கட்டமாக தொழுகை நடத்தப்பட இருக்குது. முதல் தொழுகை 7:05க்கு, 7 மணி 5 நிமிடத்திற்கு தமிழில் பிரசங்கம் செய்யப்படும். 7:20க்கு தொழுகை ஆரம்பமாயிடும். இப்போ இரண்டாவது தொழுகை 8 மணிக்கு ஆங்கிலத்தில் பிரசங்கம், 8:15க்கு தொழுகை நடக்கும். அதேமாதிரி மூன்றாவது தொழுகை 9 மணிக்கு ஆங்கிலத்தில் பிரசங்கமும் 9:15க்கு தொழுகையும் நடைபெறும். இதில் இன்னொரு வசதி என்ன நம்ம பள்ளியில் அப்படின்னா, இரண்டாவது தொழுகையிலும் மூன்றாவது தொழுகையிலும் பெண்களும் வந்து கலந்து கொள்வதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி அதற்குண்டான வசதிகளை செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இந்த ஹஜ்ஜு பெருநாளுக்கு 10 நாளுக்கு நோன்பு வைப்பது ஒரு கடமையாக இருக்கின்றது. அதில் அந்த கடைசி நாள் ரொம்ப முக்கியம். வெள்ளிக்கிழமை நமது பள்ளிவாசலில் நோன்பு திறப்பதற்காக ஏற்பாடு செய்திருக்கின்றோம். ஆண்களும் வரலாம், பெண்களும் வரலாம். அதன் பிறகு அன்று இரவு மிகவும் ரொம்ப முக்கியமான நாள். இறைவனிடம் நாம் ரொம்ப இறைஞ்சி நம்ம செய்த பாவங்களையெல்லாம் மன்னிப்பு கேட்டு நம்ம நிறைய விஷயங்களை கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய இரவாக இருக்கின்றது. அதை நம்ம பள்ளியில் அதுக்குன்னு தனியாக ஒரு ப்ரோக்ராம் ஒன்று வச்சுருக்கிறோம். நோன்பு திறந்த பிறகு, தொழுகை முடிஞ்ச பிறகு இந்த ப்ரோக்ராம் நடக்கும். இஷா தொழுகை வரைக்கும் நடக்கும். இஷா தொழுதுட்டு அவரவர்கள் வீட்டுக்கு போயிடலாம். வழக்கம் போல் அடுத்த நாள் காலையில் 6:30 மணிக்கு ஃபஜர் தொழுகை, 7:30 மணிக்கு தக்பீர் சொல்லப்படும், 8 மணிக்கு ஹஜ்ஜு பெருநாள் சிறப்பு தொழுகை நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இஸ்லாத்துடைய கடமைகள் 5. முதல்ல இறைவனை ஏற்றுக்கொள்ளணும், அப்புறம் தொழுகணும், அப்புறம் நோன்பு வைக்கணும், அப்புறம் ஜக்காத்து கொடுக்கணும், கடைசியாக ஹஜ். இந்த ஹஜ்ஜு தான் இந்த புனித பயணம். இறைவன் இருக்கிறான் அப்படின்னு நாங்கள் நம்பி இருக்கிறோம். சோனம் இருக்கிறது, நரகம் இருக்குது. அதாவது ப்ராஃபட் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்தாங்க, அவங்க இந்தந்த செயல்கள்லாம் செய்தாங்க அப்படின்னு சொல்லி கிதாபில் இருக்குது, புக்கில் இருக்குது. ஆனால் எதையுமே நம்ம பார்க்கல. இப்போது அந்த புனித பயணத்தில் சென்று அங்கே போய் பார்க்கும் பொழுது நம்ம எதை பார்க்காம நம்பினோமோ அது எல்லாமே ஸ்ட்ராங் ஆகிடும், அது எல்லாமே உறுதியாக ஆகிடும். அப்போது அதனால தான் கடைசியாக அந்த ஹஜ்ஜுங்கிற அந்த கடமை, அந்த புனித பயணம் கடைசியாக கடமையாக்கப்பட்டிருக்கு. அது ஏன்னா அதற்கு பிறகு ஒரு மனிதன் பாவம் செய்யக்கூடாது, உலகத்தில் நல்ல முறையில் இருக்கணும். ஏன்னா கடைசியாக ஓரளவுக்கு அவன் பெரியவராக ஒரு வயோதிகராக ஆயிடுவார். அதற்கு பிறகு ஒரு நல்ல ஒரு இறை நம்பிக்கையிலே இந்த உலகத்தை விட்டு போயிடணும் அப்படிங்கிறது தான் அந்த புனித பயணத்துடைய நோக்கமும் கடைசியாக ஆக்கப்பட்டதுடைய நோக்கமும்.
ஈதுல் அல்ஹா ஹஜ் பெருநாள் தியாக திருநாளை கொண்டாட இருக்கக்கூடிய சிங்கப்பூர் வாழ் அனைத்து இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் மஸ்ஜித் அப்துல் கஃபூரின் சார்பாக தியாக திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.